வணக்கம். தலைப்புச் செய்திகள். கவனக்குறைவாக ஒழுக்கத்தை மீறி செயல்படும் ஆசிரியர்களை கால அடிப்படையிலான பதவி உயர்வில் இருந்து விலக்க வேண்டும் என்று பிரதமர் டாக்டர் ஸ்ரீ AnwarIbrahim தெரிவித்துள்ளார். கால அடிப்படையிலான பதவி உயர்வு என்ற கொள்கையை அரசு ஏற்றுக்கொள்கின்றது. ஆனால் கவனக்குறைவாக ஒழுக்கத்தை மீறும் ஆசிரியர்களுக்கு இந்த வசதி ரத்து செய்யப்படும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். இடைத்தேர்தலில் தோல்வி அடைந்து விடுவோம் என்ற பயத்தில்தான் பிரதமருக்கு ஆதரவளித்த ஆறு நாடாளுமன்ற தொகுதிகளை காலி செய்ய அரசு அறிவிக்க மறுத்துவிட்டது என்று மஹியுதீன் யாசின் தெரிவித்துள்ளார். ஒற்றுமை அரசாங்கம் ஆட்சியில் இருந்தாலும் அவர்கள் அரசியல் நிலை பலவீனமாக உள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார். தகவல் தொடர்பு பல்லூடக தன்னடை சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டு உள்ளிட்ட தற்போதைய சட்டங்களை திருத்துவது குறித்தும் இணைய பகடிவதையை தடுக்க அல்லது புதிய சட்டத்தை அமல்படுத்தும் அரசாங்கத்தின் பரிசீலனையை தகவல் தொடர்பு பல்லூடக ஆணையம் எம் சி எம் சி வரவேற்கின்றது. இணைய பகடிவதையால் நிகழும் உயிரிழப்புகளை தடுக்க அரசாங்கம் முனைப்புடனும் அர்ப்பணிப்புடனும் தீர்க்கமாக செயல்படுவதை இந்த நடவடிக்கை காட்டுவதாக தகவல் தொடர்பு பல்லூடக ஆணையம் வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. சபா மாநில உணவு பாதுகாப்பை மேம்படுத்த மத்திய அரசு முப்பத்து மூன்று புள்ளி ஐந்து ஒன்பது மில்லியன் ரிங்கிட்டை ஒதுக்கியுள்ளது என்று விவசாயம் மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் டத்தோ ஸ்ரீ முகமது சாபு தெரிவித்துள்ளார். விவசாயம் மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சகத்தின் இந்த ஒதுக்கீடு இருபது இருபத்தி நான்காம் ஆண்டில் வரவு செலவு திட்டத்தில் மாநில அரசுடன் இணைந்து வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்துவதற்காக மத்திய அரசு ஒதுக்கிய நூற்று ஐம்பது மில்லியனில் ஒரு பகுதியாகும் என்று அவர் தெரிவித்தார். விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தல் வாக்கு எண்ணிக்கையில் திமுக தொடர்ந்து முன்னிலையில் உள்ள நிலையில் சென்னையில் திமுக தலைமை அலுவலகமான அண்ணா அறிவாலயம் வந்த முதல்வர் மு க ஸ்டாலின் அங்கிருந்த தொண்டர்களுக்கு இனிப்புகள் வழங்கி மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டார். தென் மாநில வளர்ச்சி திட்டங்களுக்கு நிதி வழங்காமல் இருப்பதாக தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் கூறிய குற்றச்சாட்டை மத்திய அரசு நிராகரித்துள்ளது. கடந்த பத்தாண்டுகளில் தமிழகத்தில் ரயில்வே, நெடுஞ்சாலைகள், விமான நிலையங்கள் மற்றும் சமூக மற்றும் கிராமப்புற துறைகளுக்கான திட்டங்களுக்கான நிதியை மத்திய அரசு கணிசமாக உயர்த்தியுள்ளதாக மத்திய அரசு வட்டாரங்கள் கூறுகின்றன. நாடு முழுவதும் ஏழு மாநிலங்களின் பதிமூன்று சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு நடந்த இடைத்தேர்தல் வாக்கு எண்ணிக்கை இன்று ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி காலை எட்டு மணி முதல் எண்ணப்பட்டு வருகின்றது. இதில் இந்தியா கூட்டணி வேட்பாளர்கள் பெரும்பாலான இடங்களில் முன்னிலை வகிக்கின்றனர்.
ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் தலைநகரான அபுதாபியில் உள்ள ஒரு சாலைக்கு எண்பத்தி நான்கு வயது இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த மருத்துவர் ஜார்ஜ் மேத்யூவின் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. நாட்டின் சுகாதாரத்துறைக்கு அவர் ஆற்றிய குறிப்பிடத்தக்க பங்களிப்புக்கு மரியாதை செலுத்தும் வகையில் இது அமைந்துள்ளது. ஜேம்ஸ் வெப் விண்வெளி தொலைநோக்கியின் முதல் படங்கள் வெளியாகி இரண்டு ஆண்டுகள் நிறைவடைந்ததை குறிக்கும் வகையில் நாசா புதிய படத்தை வெளியிட்டுள்ளது. பெங்குவின் மற்றும் எக் எனப்படும் இரண்டு விண்மீன் திரள்கள் இணையும் படத்தை நாசா வெளியிட்டுள்ளது. ஜப்பானின் யமகாட்டா மாகாணத்தில் ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது சிரிப்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. மாதத்தின் எட்டாவது நாளை சிரிப்பு தினமாக கடைபிடிக்கவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. நயன்தாரா நடிப்பில் வெளியான மூக்குத்தி அம்மன் படத்தின் இரண்டாம் பாகம் உருவாக உள்ளதாக படத்தின் தயாரிப்பு நிறுவனமான வேல்ஸ் பிலிம் இன்டர்நேஷனல் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இதிலும் நயன்தாராவே நடிக்கின்றார். மற்ற நடிகர்கள், படத்தின் இயக்குனர், தொழில்நுட்ப கலைஞர்கள் குறித்த அறிவிப்பு எதுவும் வெளியாகவில்லை. விம்பிள்டன் டென்னிஸ் போட்டியின் ஆண்கள் ஒற்றையர் பிரிவு முதல் அரையிறுதி சுற்றில் ரஷ்ய வீரர் டேனில் மெத்வதேவ் ஸ்பெயின் வீரர் கார்லோஸ் அல்கராஸுடன் மோதினார். இதில் மூன்று செட்களை கைப்பற்றி அல்கராஸ் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளார். இதுபோன்ற மேலும் செய்திகளுக்கு நம்பிக்கை இணையதளத்தை பாருங்கள். நன்றி, வணக்கம்.